தமிழரின் தமிழ்குரல். உலகெங்கும் ஒலிக்கட்டும் தமிழ்.
அதிசயப்பத்து. தமக்கு திருவருள் சுரந்த இறைவனது திருவருட்பெருமையின் மிகுதி குறித்து வாதவூர் அடிகள் உயர்ந்து போற்றுவதாக அமைந்த பதிகம் ஆதலின் அதிசயப்பத்து எனப்பட்டது. உலக வாழ்க்கையிலே சிக்குண்டு இறைவனை அடைவதற்குரிய தகுதியின்றி துன்பப்படும் எளியேனை என் தந்தையாகிய சிவபெருமான் தன் திருவருளால் எளிவந்து திருவடி நல்கி ஆட்கொண்டு அன்பு மிகுந்த அடியார்களோடு ஒருங்கு கூட்டு அருளிய இச்செயலை நாம் கண்ணார காணப்பெற்றோம் என்று இதிலே உயர்ந்து போற்றுகிறார்.
வைப்புமாடு என்று மாணிக்கத்து ஒளி என்று மனத்திடை உருகாதே செப்புநேர் முலை மடவரலியரு தங்கள் திறத்திடை நைவேனை ஒப்பிலாதன உவமனில் இறந்தன உன்மலர் திருப்பாதத்து அப்பன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீதியாவன யாவையும் நினைக்கிலேன் நினைப்பவரொடும் கூடேல் ஏதமே பிறந்து இறந்து உழல்வேந்தனை என் அடியானின்று பாதிமாதொடும் கூடிய பரம்பரல் நிரந்தரமாய் நின்ற ஆதியாண்டுதல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. உன்னை என்னுடைய வல்வினை போயிட முக்கள் அது உடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கு அரியவன் எளியவன் அடியார்க்குப் பொன்னை வென்றதோர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்து அன்னையாண்டுதல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பித்தல் என்றனே உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்துச் சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயமது அறியாமே செத்துப்போய் அருநரு நரகிடை செத்துப்போயரு நரகிடை வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேனை அத்தல் ஆண்டுதல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பரவுவார் அவர் பாடு சென்று அணைகிலேன் பன்மலர் பறித்து ஏத்தேன் குரவுவார் குழலார் திறத்தே நின்று குடி கெடுகின்றேனை இரவு நின்று ஏ இரவு நின்று எரியாடிய எம் இறை எரிசடை மிளிர்கின்ற அரவல் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. ஏ எண்ணிலேல் திருநாம அஞ்செழுத்தும் என் ஏழைமை அதனாலே நன்னிலேன் கலைஞானிகள் தம்மொடு நல்வினை நயவாதே மண்ணிலே பிறந்து இறந்து மண் ஆவதற்கு ஒரு படுகின்றேனை அண்ணல் ஆண்டுதல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பொத்தை ஊன் சுவர்புழு பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை இத்தை மெய்யெனக் கருதி நின்று இடரு கடல் சுழித்தலை படுவேனை முத்துமாமணி மாணிக்க வயிரத்த பவளத்தில் முழுச்சோதி அத்தல் ஆண்டுதல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. அத்தல் ஆண்டுதல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீக்கி முன்யனை தன்னொடு நிலாவகை புறம்பயில் புகப்பெய்து நோக்கி நுள்ணிய நொடியன சொற்செய்து நுகமின்றி விழாக்கைத்து துக்கி முன் செய்த பொய்யறத்துகளறத்து எழுதரு சுடர் சோதி ஆக்கி ஆண்டுதல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. அதிசயம் கண்டாமே. உற்ற ஆக்கையில் ஒரு பொருள் நறுமலரே எழுதரு நாற்றம் போல் பற்றல் ஆவதோர் நிலையிலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே. பெற்றவா பெற்ற பயன் அது நுகர்ந்திடும் பித்தரு சொல் தெளியாமே.
அத்தன் ஆண்டுதல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இருள் திணிந்து எழுந்து இட்டதோர்வல் வினைச்சிறு குடில் இது இத்தை பொருளெனக் கழித்து அருநரகத்திடை விழ புகுகின்றேனை தெருளும் மும்மதில் நொடிவரை இடிதரச்சின பதத்தொடு செல்தி அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. அதிசயம் கண்டாமே. அதிசயம் கண்டாமே. அதிசயம் கண்டாமே. ஏ.